ஓம் நமச்சிவாய. விநாயகருக்கு இதிகாச விக்னேஸ்வரர் என்ற பெயர் எப்படி வந்தது? இதை பற்றிய வரலாறை பார்ப்போம். ராவணன் இலங்கையில் கடுந்தவம் புரிந்து சிவபெருமானிடம் வரங்கள் பெற்றதை ராமாயணம் தெரிவிக்கிறது. சிவபெருமானை குறித்து தவமிருந்து ராவணன் தனது ஆத்மார்த்த பூஜைக்காக சிவலிங்கம் பெற்றான். அந்த சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு ஆணவத்தோடு தனக்கு யாரும் நிகரில்லை என்னும் கர்வத்துடன் கைலாயத்திலிருந்து இலங்கைக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். வழியில் அந்த அரக்கனுக்கு அவசரமாக கைகால் சுத்தி செய்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தை தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஏற்படுத்தி தாமே பிரம்மச்சாரி வடிவத்தில் வந்து ராவணனிடமிருந்து சிவலிங்க பெருமானை பெற்றுக்கொண்டு நின்றார் கணபதி பெருமான். சுத்தி செய்து கொள்ளப்போன ராவணன் மூன்று தரம் கூப்பிட்டும் வராமற் போகவே திட்டமிட்டபடி கீழே வைக்கக்கூடாத சிவலிங்கத்தை பூமியில் வைத்துவிட்டார் விநாயகர். இதனால் ஏமாற்றமடைந்த ராவணன் எவ்வளவு முயன்றும் பூமியிலிருந்து சிவலிங்கத்தை பெயர்த்தெடுக்க முடியாதவனாக இருந்தான். சிவலிங்கம் பசுவின் காதுபோல் குழைந்து நீண்டதுதான் மிச்சம். இது நடந்த இடம் கோகர்ணம் என்ற திருத்தலம். கோகர்ணம் என்றால் பசுவின் காது என்று பொருள். இங்கு எழுந்தருளுக்கும் இறைவனின் திருப்பெயர் மகாபலேஸ்வரர். பக்தர்கள் தரிசிக்க வேண்டிய இடம் இது. மகாபாரதத்தில் விநாயகருக்கு உரிய இடம் அனைவரும் அறிந்ததே. வியாசமுனிவர் பிரார்த்தனை செய்து கொண்டதற்கு இணங்க பாரதத்தை எழுதி முடித்தவர் விக்னேஸ்வரரே. எனவே இதிகாச விக்னேஸ்வரர் என்று பிள்ளையாருக்கு இன்னொரு பெயர் ஏற்பட்டது. ஓம் நமச்சிவாய. சுவாமியே சரணமையப்பா.